இந்த கூட்டத்திலே கூட்ட திருத்த சட்டத்தை எதிர்ப்பது மட்டுமல்ல ஒன்றிய அரசு அதை மறுபடியும் திரும்ப பெற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நமக்காக ஒரு பெரிய ஒரு ஒருங்கிணைந்த ஒருமனதான தீர்மானத்தை எடுத்த தமிழக முதல்வருக்கு நான் முதலில் நன்றி சொல்லுகிறேன் அது மட்டுமல்ல அழகான வரலாற்று சிறப்பு முக மேடையை அமைத்து தந்த இஸ்லாமிய பெரியவர்களுக்கும் தன்னார்வலராக இயங்கி இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இஸ்லாமிய இளைஞர்களுக்கும் இறைவன் பெரியவர் அவருடைய நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன் உங்களோடு ஒரு சில நிமிடங்கள் இந்த எல்லோருக்கும் தெரியும் அதை பற்றி என்னுடைய சிந்தனையை முன்வைக்க எனக்கு தந்த இந்த வாய்ப்புக்காக நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன் ஆறு என்று நான் நினைக்கிறேன் என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே ஆனால் ஒரு கவிதை தொகுப்பு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற ஒரு கவிதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது அந்த தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன் இடிந்து கிடக்கின்றன வசூதிகள் இடிபாடுகளுக்கு இடையே எட்டி பார்க்கிறான் இறைவன் காயப்பட்டு கிடக்கின்றன கோயில்கள் காதுகளை ஒத்தியபடி கண்டிருந்து பார்க்கிறான் கடவுள் எரிந்து கிடக்கின்றன தேவாலயங்கள் சாம்பல் குவியலில் மெல்ல அசைகிறது கத்தரின் தலை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் கூட்டத்தை பார்த்து மூவரும் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் உங்களில் யாராவது ஒரு மனிதன் இருந்தால் வரச் சொல்லுங்கள் நாங்கள் மூவரும் உயிர் தழுகிறோம் இந்த கவிதையை எழுதியவர் மூமேத்தா ரெண்டாயிரத்தி நாலு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறு அதே கவிதை மு மூமேதா எழுதுகிறார் விற்கன்று வீதிக்குள் யானைகள் சென்றன வந்தனர் வீதிகள் அமைதியாக இருந்தது சில மனிதர்கள் புகுந்தனர் வந்தனர் வீடுகள் தோறும் கடந்தது பிணங்கள் மதம் யானைக்கா மனிதனுக்கா இதே இந்த இரண்டு கவிதைகளையும் நான் எப்பொழுது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறேன் ஒன்றிய அரசின் பார்வைக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன் இந்த இரண்டு கவிதைகளும் எப்பொழுதுமே நான் செல்லும் இடங்களில் எல்லாம் சொல்வதுண்டு இடிபாடுக்கிடையே ஈர்ப்பா தரான் இறைவன் அப்துல் ரஹ்மான் ரொம்ப அருமையாக சொல்வார் எனக்கு பிடித்த ஒரு பெரிய என்னுடைய ஆத்மார்த்த ஒரு கவிஞர் அல்லா அல்லாஹ் நீ இல்லாத இடமில்லை நான் இல்லாத இடமும் உண்டு அதையும் இடிக்கிறார்களே என்று அவர் சொன்னார் கோவை செம்மொழி மாநாட்டிலே ஒரு கூட்டத்திலே தாங்கும் பொழுது அவருடைய தலைமையின் கீழ் ஏன் இடிக்கிறீர்கள் என்று கேட்டேன் மறுபடியும் கட்டுவதற்காக இடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இப்பொழுது இந்த வப்பாரிய சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் புரிந்து கொண்ட அளவில் இஸ்லாமிய மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால் அல்லாவின் பெயரால் சேவை நோக்கங்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட ஒன்று அரபிக் மொழியிலிருந்து உள்ளது என்று சொன்னார் இந்த வப்பு அமைப்புக்கு அசையும் அசையா சொத்துக்களுக்கு எந்த மனிதர்களும் முதலாளி அல்ல அல்லாஹ் ஒருவர்தான் முதலாளி தான் முதலாளி அல்லாஹ் ஒருவரே இந்த அல்லாவின் பெயரில் நம்பிக்கையோடு தரப்பட்டு அந்த சொத்துக்கள் அனைத்தும் ஏதோ மசீதுகளுக்கு மட்டுமல்ல மதராஸ் பள்ளிகளுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் சேவை செய்கின்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த வக்பாரியம் நாரே தக்பீர் நாரே தக்பீர் இந்த வக்பாரிய அமைப்பை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் அந்த அமைப்பில் யார் இருக்க முடியும் கிறிஸ்தவர்களா இருக்க முடியும் எனக்கு குரானை பற்றி என்ன தெரியும் அல்லது இந்துக்கள் இருக்க முடியுமா நமக்கு பகவத்கீதை தெரியாது அவர்களுக்கும் குரான் தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை காரணம் குரான் மீது நான் சரியாக சொல்வதாக இருந்தால் அல்பரா பாகம் அத்தியாயம் ரெண்டு அதுல நான் அப்படியே குரானை வந்து நான் வாசிக்கிறேன் இருநூத்தி அறுபத்தி ஓராவது வார்த்தை அல்லாஹ்வுடைய வழியில் தங்கள் பொருள்களை செலவிழிப்பொருளின் செலவுக்கு உபமானம் ஒரு தானிய விதையை பயிர் போன்றதாகலாம் அதிலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கின்ற ஒவ்வொரு கதிரும் நூறு தானிய மணிகளை கொண்டது அல்லாஹ் தான் அல்லாஹு அல்லாஹு தான் நாடுவோருக்கு பன்மடங்கு நன்மையை செய்கிறார் மேலும் அல்லாஹு அதிக அதிகம் வளர்ந்துபோவனும் யாவற்றையும் நன்கு எவர்கள் இருக்கிறான் வழியில் தங்கள் பொருள்களை செலவு செய்து பின்னர் அதை தொடர்ந்து தொடர்ந்து செலவு செய்ததை சுட்டிக்காட்டி பேசாமலும் புண்பட செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உரிய நற்பூலி அவர்களின் அதிபதியிடம் இருக்கிறது நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு நல்ல வசனம் நான் அறிந்தவரை கிறிஸ்தவ திருமுறையிலும் இல்லை கிறிஸ்தவ திருமறையில இருக்கிறது வலதுகை செய்வதை இடதுகைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லி இந்த பக்பாரிய சட்டத்திற்கு தரப்படுகிற நன்கொடையாக தரப்படுகிற அசையா அசையும் சொத்துக்கை யார் தந்தார்கள் என்பது கூட தெரியக்கூடாதா அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறார் இதை குறித்து நீ வெளியே பேச வேண்டாம் அது உனக்கும் அல்லாவுக்கும் இடையே இருக்கின்ற ஒப்பந்தம் யாருக்கும் தெரிய வேண்டாம் எந்த பெருமையும் நீ பட்டுக் வேண்டாம் அப்படி ஒரு உயரிய நோக்கத்திற்கு தியாக உள்ளத்தோடு தரப்பட்ட அசை மசியா சொத்துக்களில் அதை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் இஸ்லாமியர்கள் அல்லாத சிலரை நாங்கள் நீடிப்போம் என்று சொல்வது நமக்கான அநீதி மட்டுமல்ல இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்படுகிற ஒரு பெரிய அச்சுறுத்தல் நிறைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடுக்கப்பட்டு மிகப்பெரிய சவால் நிறைய ஆகையால் நான் இதை இந்த இடத்திலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது இது ஏதோ இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை என்பது அல்ல இது சக மனிதனின் பிரச்சனை சக மனிதன் மீது கொள்ளுகிற ஆம் இங்கே இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரித்தெடுத்து இஸ்லாமியர்களை துருவப்படுத்தி போலரைசேஷன் அவர்களை தனிமைப்படுத்தி பெரும்பான்மையாக பாடும் இந்துக்களுக்கு எதிராக நம்மை எதிரிகளாக மாற்றுகிறார்களே அந்த ஒரே ஒரு சதிதான் இவர்கள் அரியணையில் அமர்ந்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவர்கள் எந்த மாநிலத்துக்கு போகிறார்களோ எந்த இடத்துக்கு போகிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் மதத்தை கையில் எடுத்து மக்களை பிரித்து ஒரு சில சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிரியாக சித்தரிப்பதுதான் இவர்களுடைய பரப்புரை இவர்களுடைய வேலை ஆகையால் இந்த வகுப்பாரிய திருத்த சட்டம் ஏதோ நாம் புறக்கணிப்பது மட்டுமல்ல ஒன்றிய அரசு இதை திரும்ப பெருமரை நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும் இஸ்லாம் இது இஸ்லாம் என்ற மதத்தை கடந்து கிறிஸ்தவம் என்ற மதத்தை கடந்து இந்து மதம் என்ற மதத்தை கடந்து மனிதனையும் மனிதாபிமானம் அது இருக்கின்ற ஒவ்வொரு இதயமும் ஒவ்வொரு மனிதனும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை ஒன்றிய அரசு இதை திரும்ப பெற வேண்டும் நான் வருத்தத்தோடு சொல்லுகிறேன் விமர்சனம் ஒரு போடுவார்கள் மூன்று விசிறிகளிலும் அந்த குடும்பத்தில் மூன்று பேர் வரும் ஆனால் வக்பாரிய சட்டத்தில் அதில் இடமே இல்லை யார் தந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது முழுமையாக நிறைய சட்டத்திற்கு தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி இது இஸ்லாமியர்களுக்கான மிகப்பெரிய அநீதி இதை திரும்ப பெற வேண்டும் நாம் தொடர்ந்து போராட வேண்டும் எல்லோருக்கும் இறைவன் பெரியவர் என்ற பெயரில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நாரே தட்டேன் நாரே தட்டேன் நாரே தட்டேன்